ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு சூப்பரான ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீட்டுக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோவூர் டு மாங்காடு டேரக்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. கோவூர் இபிலேருந்து 1 கிலோமீட்டர், பட்டூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 3 இயர்ஸ் ஒரு ரீசேல் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த பட்ஜெட்டில் வீடு எங்கேயுமே கிடையாது. இண்டிபெண்ட் வீடு வெறும் 50 லேக்ஸில் இந்த வீடு இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து லைக் கொடுங்க. வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதோ இதாங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்கள். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்குது. நல்ல ஒரு டெவலப்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ளஸ் என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் வந்துருங்க. சின்னதாக ஒரு ஆல்டோ அந்த மாதிரி கார் நிற்கலாம், அந்தளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் இருக்குது. மேலே வந்து ஒரு ஃபேன் ஃபிட்டிங்கு, லைட் ஃபிட்டிங்கோட உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த சைடில் ஒரு ஃபோயர் ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் பெட்ரூம்ங்க கீழே, மேலே வேணால் ஒரு பெட்ரூம் கூட போட்டு தரலாம். அது வந்து காஸ்ட் எக்ஸ்ட்ரா வருங்க. இது ஒரு காமன் டாய்லெட் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் மெயின் டோரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து அழகாகவே இந்த டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் ஒரு ஹால் இருக்குங்க. ஒரு 10க்கு 14 சைஸில் ஹாலு, லைட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து போட்டு பக்காவாக இருக்குங்க. அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ கவுண்டர் டாப்பும் நல்லா அழகாக இருக்குது. இங்கே வந்து பூஜை ரூமுக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து இந்த வீட்டோட பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோர் லேட்டஸ்ட் டிசைனில் போட்டிருக்காங்க. ஒரு 9க்கு 11 சைஸில் ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் கிளாஸெட் போட்டிருக்காங்க. 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் போட்டு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Rest room பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடியில் வேணால் ஒரு பெட்ரூம் போட்டுக்கலாம். படிக்கட்டு எல்லாமே ஃபுல்லாக டைல்ஸில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்து வீட்டில் லைக் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தாங்க. 50 lakhs, 600 square feet land, 600 square feet building, east facing. Miss பண்ணிடாமல் உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து சந்திக்கிறேன். டாடா சி, பாய்.